வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூரிலிருந்து ராஜயோக வாசலிருந்து ராஜகுரு ரவின்னு பேசுகிறேங்க. இங்கே நம்ம பார்க்க போகிறது கோடீஸ்வரராக இருக்கும் யோகம் எப்படி, லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் யோகம் எப்படி, எத்தனை டிகிரியில் இடம் வாங்கினால் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதாவது ஒரு இடம் வாங்குகிறோம், இன்றைக்கி ஒரு பத்து லட்சம் போட்டு இடம் வாங்குகிறோம், அஞ்சு லட்சம் போட்டு இடம் வாங்குகிறோம், ஐம்பது லட்சம் போட்டு இடம் வாங்குகிறோம், ஒன்றரை கோடி போட்டு வாங்குகிறோம், ரெண்டு கோடி போட்டு வாங்குகிறோம். இப்படி இடம் வாங்கக்குள்ள அந்த இடத்தினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன அப்படிங்கிற கணக்கு தெரியணும். நீளம் என்ன, அகலம் என்ன, அதாவது நம்ம ஜோப்பில் செல்லு வச்சுருக்க மாதிரி செவ்வக டைப்பில் இருக்கா அந்த இடம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சு வாங்கணும். வாங்கக்கூடிய இடம் தொண்ணூறு டிகிரியாக டிகிரியாக இருக்கணும். நூல் கட்டி அந்த நாலு பக்கமும் நூல் கட்டி ஒரு நூலில் வச்சு பார்த்தீங்கன்னா டிகிரி வைஸ் தொண்ணூறு டிகிரி வரணும். அப்படி டிகிரி வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்த நம்ம வாங்கலாம். அது செவ்வகமான இடமா இருக்கணும், சதுரமான இடமா இருக்கக்கூடாது. ஒரு இருபதுக்கு முப்பது, முப்பதுக்கு நாற்பது, முப்பதுக்கு ஐம்பது, நாற்பதுக்கு ஐம்பது, நாற்பதுக்கு அறுபது, நாற்பதுக்கு எண்பது, நாற்பதுக்கு நூறு, ஐம்பதுக்கு நூறு, இப்படி செவ்வகமான மனையாக இருக்கணும். டிகிரி வைஸ் கரெக்டாக இருக்கும். அப்படி தொண்ணூறு டிகிரி கரெக்டாக நூல் மட்டும் அடித்து தொண்ணூறு டிகிரி கரெக்டாக இருந்து மட்டம் சமமாக இருந்து பூமியினுடைய உயர்வு தாழ்வு கொஞ்சம் ஒரு அடி வித்தியாசம், தா உயரம் ஒரு அடி ரெண்டு அடி உயரமாக இருக்கலாம், பள்ளமாக இருக்கலாம். மீதி மட்டமாக இடம் மட்டமாக இருந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா அது கோடீஸ்வரர் அந்த இடத்துல வீடு கட்டணுமா நம்மளை கோடீஸ்வரர் ஆகும். அப்போ இடம் வாங்கக்குள்ளேயே ஒரு நல்ல இடத்த தேர்வு பண்ணணும். ஒரு அஞ்சு லட்சத்துலேயும் கார் இருக்குது, பத்து லட்சத்துலையும் இருக்குது, ஐம்பது லட்சத்துலையும் இருக்குது, ஒரு கோடியில் இருக்குது, அஞ்சு கோடியில் இருக்குது, பத்து கோடியில் இருக்குது. அப்போ எதுக்கு என்ன சொகுசு அப்படிங்கிறது கணக்கு இருக்குது ஒவ்வொரு விஷயத்துக்குமே. அப்படிங்குள்ள எந்த இடத்த எப்படி வாங்கினாலும் யோகம் ரெண்டு மூணு தலைமுறைக்கு வரும். கரெக்டாக டிகிரி வைஸ் பார்த்து வாங்கினீங்கன்னா அந்த இடம் வந்து ரெண்டு மூணு தலைமுறைக்கு நம்மக்கிட்டே இருக்கும். தப்பு தவறு எதுவுமே வராது. அந்த வீட்டில் குடியிருக்கலாம், மேன்மைக்கு வரலாம். அதனால் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய இடம் வாங்கக்குள்ள தொண்ணூறு டிகிரிக்கு இடம் வாங்கி நீங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வரன் ஆகணும்னு என்னுடைய ராஜயோக வாஸ்து புக்குலையும் குபேரயோக வாஸ்து புக்குலையும் இதனுடைய விளக்கத்தை வைத்திருக்கணும். அதையும் வாங்கி நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாலும் ராஜயோக வாஸ்துங்கிற யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னாலும் ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு புரியும். அதன் மூலிமா மக்கள் மேன்மை வரலாம். இது உண்மைதான், நான் சொல்கிறது உண்மைதானே. என்னோடய கஸ்டமருக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன் நிறையா பேர்த்துக்கு. அவங்க மேன்மைக்கு வந்திருக்காங்க. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சா வீடு செஞ்சு கொடுத்து மேன்மைக்கு வந்திருக்காங்க. அதனோட விளக்கத்தை புக்கில் வச்சுருக்கோம். அதை வாங்கி நீங்கள் ஒருத்தர் பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு உண்மை என்னென்னு புரியும். வணக்கம். வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ராஜகுரு ரவின்னு பேசுகிறேங்க. நம்ம ஒரு ரெண்டு மூணு தலைமுறையாக ஆத்தூரில் ராஜயோக வாஸ்து அப்படின்னு பண்ணிட்டு வரோம்.
நம்மளுக்கு தாத்தா செய்தார், நம்ம அப்பா செய்தார், இப்போ நம்ம செஞ்சுட்டு வரோம். இதில் என்னுடைய ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரப்படி வரைபடம் போடுறது, மனையடி சாஸ்திர பிரகாரம் மனையடி சாஸ்திரம் உண்மையாக பொய்யான்னு ஒரு நூல் எழுதியிருக்கோம், குபேரயோக வாஸ்துன்னு. அதன் பிரகாரம் குழி கணக்கு போடுறது. அதுக்கப்புறம் ராஜயோக நாட்கள். ஒரு மனிதர் பிறக்கிறாரு அப்படின்னா எல்லாருமே மனிதர் தான். ஆனால் ஒருத்தர் பிச்சைக்காரனாக இருக்கார், ஒருத்தர் இப்போ லட்சாதிபதியாக இருக்கார், ஒருத்தர் கோடீஸ்வரராக இருக்கார், ஒருத்தர் ராஜாவாக இருக்கார். இப்போ எத்தனையோ வகை இருக்குது மனிதர்களை. அப்போ ஒரே மாதிரி பிறக்கிற மனிதருக்கு இத்தனை மாற்றங்கள் என்ன? அப்போ அந்த மாற்றங்கள் வந்து எதனால் நடக்குது? அப்போ நடக்குதுன்னா அது அந்த அந்த ராஜயோக நாட்களை பொறுத்த வரைக்கும் நடக்குது. அவங்க பிறக்கிற நேரங்காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மேன்மைக்கு வர்த்தாங்க, ஒருத்தர் கீழ்மைக்கு போகிறாங்க, ஒருத்தர் இறந்து போகிறாங்க, ஒருத்தர் நூறு வயசு வரைக்கும் பரம்பரை சொத்தை வச்சு பணக்காரனாக இருக்காங்க, கோடீஸ்வரனா. எப்படி இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சு அந்த ராஜயோக நாட்கள்னு ஒரு நாட்களை கண்டுபிடிச்சி அந்த ஜாதக ரீதியாக ஜோசியம் ஃபுல்லாக தெரியறதுனால அந்த நாட்களை கண்டுபிடிச்சி அந்த நாட்களை வீட்டை வந்து வீடு செய்யுங்க, நம்ம போட்டு கொடுத்த வரைபடத்தை இந்த நாலு நட்சத்திரத்தில் செஞ்சால் அது முழு யோகம் கிடைக்கும் அப்படின்னு அதையும் ஜாயின் பண்ணி கொடுத்து மக்களை மேன்மை பெற செய்திருக்கோம். நம்மக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்மகிட்ட பணம் கட்டி வாங்கிட்டு போய் வீடு கட்டி மேன்மை வந்திருக்காங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடு ரெண்டாயிரம் வீடுக்கு மேலே பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு நூற்றி பதினஞ்சு வீடு வாஸ்து சா வீடை எடுத்து வச்சுருக்கோம் தமிழ்நாடு முழுக்க. அப்போ அவங்க பயனடைஞ்ச மக்கள் எனக்கு இது வரைக்கும் ஆண் குழந்தை பிறக்காத இருந்தது, இந்த வீட்டுக்கு சார் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் ஆண் குழந்தை பிறந்தது. கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆயிடுச்சு, நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே கூட கல்யாணம் ஆயிருக்கு. முப்பத்தாறு வயசுக்கு மேலே இருக்க வீடு கட்டி சார் கிட்ட வாங்கிட்டு போய் பழைய வீடு திருத்தணும், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிருக்கு, ஆண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தைய பிறக்காத இருந்தவங்களுக்கும் பெண் குழந்தை பிறந்திருக்கு. அரசாங்க வேலைகளுக்கு வந்திருக்கும், இந்த வீட்டுக்கு வந்திருக்கு, அரசாங்க வேலை வந்திருக்கு, தொழிலில் முன்னேற்றம் வந்திருக்கு. ஒரு நாலு வருஷத்தில் இப்போ மறுபடியும் நான் எப்பயுமே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதில் மேன்மைக்கு வந்திருக்கோம். இப்போ நாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் முதல்ல ஒரு வீடு செஞ்சோம், இப்போ ரெண்டாவது ஒரு வீடு சார் நாலஞ்சு வருஷம் கழிச்சு செய்கிறோம். ஒரு வீட்டுக்கு பிளான் வாங்கினா ரெண்டு வீடு செய்கிறோம். அப்படிங்கிற விஷயத்தை பூராமே இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற கூகுளில் நீங்கள் பார்க்கலாம், யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்கில் மூலியமாகவும் இந்த விஷயத்தை உங்களுக்கு பயனுள்ள விஷயத்தை கொடுத்துருக்கோம். நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் பூராமே ராஜயோக வாஸ்து அப்படின்னு யூடியூப்பில் போ கூகுளில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் விலாவரி பூராமே அந்த புக்கு இருக்குது. புக்கில் போய் தட்டினீங்கன்னா எல்லா விலாவரியும் பொருளடக்கத்துலேருந்து ஒரு இருபது பக்கத்தை கொடுத்துருப்போம். இந்த இருபது பக்கத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி உண்மையை தெரிஞ்சு நீங்கள் வாங்கி நீங்களும் உயர்வு பெறலாம். உண்மையை வாங்கினா தான் நீங்கள் உயர்வு பெற முடியும். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் மக்களால் மக்கள் பயனடைஞ்சதை எடுத்து வச்சுருக்கோம். அப்போ உண்மை இருக்கவும் தான் அந்த பயன ப அந்த கலை மக்களை மேன்மைப்படுத்தி கொடுக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த பயனை அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் மேன்மைக்கு வரலாம். அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். இது மனையடி சாஸ்திர குழிக்கணக்கு புக்கு. இந்த புக்குமா நீளம் என்ன, அகலம் என்ன, உள்ளளவா வாஸ்துக்கு உள்ளளவா வெளியளவா, என்ன விஷயம், மனையடி சாஸ்திரம் உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை பூராமே குழிக்கணக்குனா என்ன, அதனால் மக்கள் என்ன பயனடைஞ்சிருக்காங்கிற விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
அரசாங்க உத்தியோகம் ப- பன்னெண்டு ராசி. நம்ம படிச்சுட்டோம், அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, இல்லை தனியார் உத்தியோகம் கிடைக்குமா, இல்லை எந்த மாதிரி உத்தியோகம் சொந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிற விஷயம் பூரா இந்த புக்கில் வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தரும் பன்னெண்டு ராசிக்கும் நமக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குதா, இல்லை தனியார் உத்தியோகத்தில் கிடைக்குதா, ப்ரைவேட்டில் போகலாமா, இல்லை சொந்த தொழில் செய்யலாமா, இல்லை தொழில் அமையாதா அப்படிங்கிற விஷயத்தை பூரா அது மூலம் புரிஞ்சுக்கலாங்க. ராஜயோகம் பெறும் பன்னிரெண்டு ராசிகள். நம்ம ஒவ்வொருத்தரும் பிறந்திருப்போம் பன்னிரெண்டு ராசிக்குள்ளே தான், மேஷம் முதல் மீனம் வரை. இந்த பன்னிரெண்டு லக்னம் ராசிக்குள்ளே நம்ம எந்த நேரங்காலத்தில் பிறந்தோம், அன்றைக்கி என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு நம்ம யோகமாக வருவோமா, இந்த புக்கில் இருக்க மாதிரி நம்ம கிரக பலன் தான் ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரர் ஆவீங்க. அந்த அளவுக்கு இந்த புக்கை ஒரு தெளிவாகவும் விரிவாகவும் கொடுத்துருக்கோம். இந்த புக்கு உங்கள் கையில் இருந்தால் ஜோசிகாரர்கிட்ட நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஓரளவு எல்லாமே புரிஞ்சிக்கலாம். நமக்கு இந்த கட்டத்தில் இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த அமைப்பில் நம்ம முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்க உரையை அதில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தரும் வாங்கி பயனடைங்க. வணக்கம்.
எங்களது புத்தகங்கள் தற்போது அமேசான், பிளிப்கார்ட், அமேசான் கிண்டலில் கிடைக்கும் மற்றும் கற்பக புத்தக கலையம் சென்னை இல் கிடைக்கும்.